அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கிய தகவல் பகுதியில் திருக்குறள் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் காலத்தால் முற்பட்டது திருக்குறள் ஆகும். முதலடி நான்கு சீரும் இரண்டாம் அடி மூன்று சீரும் உடையதாய் வரும் இரண்டடியால் ஆகிய குறள் வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் திருக்குறள். இந்த செய்தி எல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். தமிழ் மொழியில் ஒப்புயர்வற்ற இந்நூல் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. திருவள்ளுவருக்கு நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா புலவர், போதர், பெருநாவலர் என பல பெயர்கள் உண்டு. திருவள்ளுவரின் காலத்தை பற்றி அறிஞர்களிடையே பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. திருவள்ளுவரின் காலம் கிமு முதல் நூற்றாண்டு என்றும், கிபி முதல் இரு நூற்றாண்டாக இருக்கலாம் என்றும், கிபி ஆறாம் நூற்றாண்டு என்றும் கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. காலம் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. முதல் நூற்றாண்டு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இல்ல முதல் இரண்டு நூற்றாண்டை சேர்ந்தவர், இந்த நூற்றாண்டுகளுக்குள்ள ஏதாவது ஒண்ணா இருக்கணும். முதல் நூற்றாண்டு இறுதி, இரண்டாம் நூற்றாண்டு முதல் பகுதியா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் கிபி ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருவள்ளுவரை பற்றி பல்வேறு கதைகளும் உலவுகின்றன. இவர் ஆதி என்ற புலைச்சிக்கும் பகவன் என்ற பார்ப்பனருக்கும் பிறந்தவர் என்றும், சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்து மதுரையில் வந்து சங்க புலவர்களின் செருக்கை அடக்கினார் என்றும், அவர் மனைவி வாசுகி என்றும் வினோத ரசமஞ்சரி எடுத்துரைக்கிறது. வினோத ரசமஞ்சரி அப்படிங்கிற நூல்ல இந்த தனிப்பட்ட செய்திகள் எல்லாமே இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இவரை பற்றி செவிவழி கதைகளும் உள்ளன. அக்கதைகளுக்கு எவ்வித சான்றுகளும் இல்லை. சான்றுகள் இல்லாத எதையும் நம்ம எடுத்துக்க முடியாது கணக்குல. இவரை பெருமைப்படுத்துவதற்காகவே அக்கதைகள் தோன்றின எனலாம். திருவள்ளுவரை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கலாம் ஒழிய சான்றுகள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. இந்த வினோத ரசமஞ்சரி அப்படிங்கிற நூல் மட்டும் சில செய்திகளை வந்து சொல்லுது. திருக்குறள் அமைப்பும் பகுப்பும். திருக்குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கொண்டது. இது பத்து பத்து குறட்பாக்கள் அடங்கிய நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டது. இது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும், காமத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்களும் உள்ளன. திருக்குறள் நாடு, மொழி, இனம், மதம் கடந்து உலக மக்கள் அனைவருக்கும் எக்காலத்திற்கும் பொருத்தமான வாழ்வியல் அறங்களை கூறுவதால் இது உலக பொதுமறை என அறிஞர்கள் போற்றுகின்றனர். திருக்குறளை மனிதன் மனிதனுக்கு கூறிய நூல் என சிறப்பித்து கூறுவர். பைபிளுக்கு அடுத்து அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள் ஆகும். இந்த செய்திகள் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்திகள் தான். அதனால கொஞ்சம் நான் விரைவா போறேன். திருக்குறளுக்கு தமிழ்மறை, பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வ நூல், வாயுறை வாழ்த்து, உத்தர வேதம்.
பெயர்களும் வழங்கப்படுகின்றன. திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் அப்படின்றவங்க பத்தின ஒரு பதின்மரை பற்றி ஒரு தனிப்பாடல் கிடைச்சிருக்கு. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர், இந்த பத்து பேர் தான் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதுனாங்கிறாங்க. வள்ளுவர் நூற்கு எல்லை உரை செய்தார் இவர் எனும் தனிப்பாடல் எடுத்துரைக்கின்றது. இவர்களுள் தருமர் என்ற தருமசேனர் என்பவர் காலத்தால் முற்பட்டவர். மணக்குடவர், பரிதியார், பரிப்பெருமாள், காளிங்கர், பரிமேலழகர் ஆகிய ஐவர் உரைகளையும் சேர்த்து தருமை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம் திருக்குறள் உரைவளம் எனும் நூலை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐந்து பேரோட உரை மணக்குடவர், பரிதியார், பரிப்பெருமாள், காளிங்கர், பரிமேலழகர், இந்த ஐந்து பேரோட உரைகளையும் ஒன்றா தொகுத்து திருக்குறள் உரைவளம் அப்படிங்கிற நூலை தருமபுரம் ஆதீனம் ஒரு நூல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. திருப்பனந்தாள் காசி மடம் திருக்குறள் உரைக்கொத்து என்னும் தொகுப்பை ஆங்கில மொழிபெயர்ப்புடன் தொகுத்து வெளியிட்டுள்ளது. அப்ப இந்த மடங்கள் எல்லாமே திருக்குறளை வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் காலத்தால் பிற்பட்டவர் பரிமேலழகர் ஆவார். இவ்வுரைகளுள் பரிமேலழகர் உரையே சிறப்பானது. ஏன்னா பிற்பட்ட காலம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நடை எளிதா இருக்கும், நமக்கு புரியுற மாதிரி இருக்கும். அதனால இன்றைக்கும் பரிமேலழகர் உரை தான் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனை பாலெல்லாம் நல்லாவின் பாலோமோ, பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவர் செய் நூலாமோ, நூலில் பாரித்த உரையெல்லாம் பரிமேல் அழகன் தெரிந்த உரையாமோ தெளி என்ற பாடல் உணர்த்துகின்றது. திருக்குறளுக்கு மு வரதராசனார், நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை ஆகியோரும் உரை எழுதியுள்ளமை நோக்கத்தக்கது. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியதுடன் குறளோவியம் என்னும் நூலை படைத்து திருக்குறளை காட்சிகளாக்கி இருப்பது சிறப்புக்குரியதாகும். குறளை ஓவிய வடிவத்தில் கொடுத்தது குறளோவியம். திருக்குறளின் சிறப்பு. திருக்குறளுக்கு மட்டுமே அதனை புகழ்ந்து திருவள்ளுவ மாலை என்ற தனித்தொரு பாடற் தொகுப்பு அமைந்திருக்கிறது. வேற எந்த நூலுக்கும் இல்லாத சிறப்பு இது. ஒரு நூலை புகழ்ந்து இன்னொரு நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னா அது திருக்குறளுக்கு மட்டும்தான், திருவள்ளுவ மாலை. பிற நீதி இலக்கியங்களை நீதி இலக்கியங்களுக்கு இத்தகைய சிறப்பு இல்லை எனலாம். இவை அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தெரித்த குறள்னு ஔவையார் சொல்றாங்க. அணுவை துளைத்து அதுக்குள்ள ஏழு கடலை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒன்னே முக்கால் அடிக்குள்ள உலகை அடக்கிய பெருமை குறளுக்கு சேரும், வள்ளுவனுக்கு சேரும் அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவ மாலையில் ஐம்பத்தி மூன்று புலவர்கள் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ளனர். இவை திருக்குறளுக்கு ஒரு ஆய்வு நூல் போன்று விளங்குகின்றது எனலாம். தமிழ் மொழியில் உள்ள முதல் எழுத்தாகிய அகரம் என்னும் உயிரெழுத்தில் தொடங்கி இறுதி எழுத்தாகிய இன் என்னும் மெய்யெழுத்தில் திருக்குறள் நிறைவேறுகின்றது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு முதல் திருக்குறள். ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறேன் என்று இறுதியில வந்து இன் அப்படின்ற மெய்யில முடியுது என்னும் இரு குறள்களால் அறியலாம். திருக்குறள் கிபி நான்காம் நூற்றாண்டிலேயே கிரேக்கத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. நான்காம் நூற்றாண்டிலேயே திருக்குறளை கிரேக்கத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. திருவள்ளுவரின் பொதுமை நோக்கு அப்படின்னு பாக்குறப்போ சங்க இலக்கியத்தில் கள் குடித்தல் என்பது அனைவருக்கும் கை கொண்ட பொதுவான வழக்கமாக இருந்து வந்தது.
அரசர்கள் காலத்திலே அந்த வழக்கம் இருந்திருக்கு, வேத காலத்திலையும் இருந்திருக்கு. அது தீமையானது என சங்க இலக்கியங்களும் வலியுறுத்தவில்லை. சங்க இலக்கியத்திலையும் மது அருந்துதல் அப்படிங்கிறது தீமை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இல்லை. திருவள்ளுவரே கள் குடித்தலை தீமையானது என கூறி கடிந்துரைக்கின்றார். பணம் கொடுத்து அறிவை மயக்கிக் கொள்வது எவ்வளவு அறியாமை என வெறுக்கின்றார். காசு கொடுத்துட்டு அறிவை மயக்கிக்கிறோமே, இது எவ்வளவு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. பழம் பாடல்களில் வறுமையால் வாடியவர்களின் காட்சி ஒரு புறமும் அவர்களின் வறுமையை தீர்க்க வல்ல செல்வர்களின் வளமான காட்சி மற்றொரு புறமும் அமைந்திருக்கும். ஆனால் திருவள்ளுவர் வறுமையின் கொடுமையை தெளிவாக எடுத்து கூறியும் இறந்து வாழும் பொல்லாத நிலையை கடிந்து கூறியும் புரட்சி செய்துள்ளார். வறுமையும் சொல்றார். சரி, வறுமை மிகிறப்போ அடுத்தவங்கள்ட்ட போய் கையேந்தலாமா, அதுவும் கேடு அப்படிங்கிறாரு. என்னதான் வாழ்றது, இன்னொருவரிடம் சென்று கை நீட்டி இறந்து கேட்காமல் வாழும் வாழ்வு வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். இறப்பவனுடைய துன்ப உணர்ச்சியை ஆழ்ந்து உணர்ந்து கூறுகின்றார். இவ்வாறு பிச்சை எடுத்து உயிர் வாழ வேண்டும் என்று படைத்திருந்தால் இந்த உலகை படைத்தவனும் இறப்பவர் போல் அலைந்து கெடுவானாக என புரட்சியான கருத்துக்களை உணர்ச்சியுடன் வெளி வெளியிடுகின்றார் வள்ளுவர். பறந்தும் கெடுக உல உலக இயற்சியான் அப்படின்னு ஒரு ஒரு பிச்சையை எடுக்கக்கூடிய ஒரு இரவலன் வந்து சொல்ற மாதிரி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இறைவன் இப்படி ஒரு பிழைப்பை கொடுத்தான், அப்படி கொடுத்த அந்த இறைவன் எவ்வளவு கொடியவனா இருக்கட்டும், அவன் இடம் அவன் வந்து பிச்சை எடுத்து பிறக்கக்கூடிய அந்த ஒரு பிச்சை எடுத்து வாழக்கூடிய ஒரு நிலையை அடையட்டும் அப்படின்னு சொல்லி அவன் மனவருந்தி சொல்ற மாதிரியான குறள் ரொம்ப அழகானது. இல்லறம் துறவரம் இரண்டையும் கூறி இரண்டின் சிறப்புகளையும் விளக்கி இரண்டு நெறியையும் பெருமைப்படுத்துபவர் திருவள்ளுவர். இல்லறத்தோட சிறப்பையும் சொல்றார், துறவரத்தோட சிறப்பையும் சொல்றார், இரண்டுமே சிறப்பானதுங்கிறார். போலி துறவிகளின் வேடத்தை மிகவும் கடுமையாக கடிந்துரைக்கின்றார். உயர்ந்த தவத்தினர் போன்று வேடமிட்டு தகாத செயல்களை செய்தல் வேடன் புதரில் மறைந்திருந்து பறவைகளை பிடித்தல் போன்றது. அது வந்து வஞ்சகம் இல்லையா? தன் நெஞ்சம் அறிந்தவன் குற்றங்களை மறைவில் செய்து வாழ்ந்தால் வானம் போல் உயர்ந்த வேடம் பூண்டிருந்தாலும் அதனால் பயனில்லை என கூறி வள்ளுவர் போலிகளின் வேடத்தை சாடுகின்றார். சங்க காலத்தில் குற்றமாக கருதப்படாத பரத்தமை ஒழுக்கம், புலால் உண்ணுதல், களவு செய்தல் போன்றவற்றை கூடா ஒழுக்கம் என கூறி அவற்றை நீக்கி மக்களை வாழ் மக்கள் வாழ்தல் வேண்டும் என்கிறார். ஒழுக்கமா வாழ்றதுக்கான வழிகள் சொல்றாரு. சங்க இலக்கியங்கள் எதெல்லாம் ஏத்துக்குச்சோ அதை அப்படியே கண்மூடித்தனமா வள்ளுவர் ஏத்துக்கல, இதில் தவறுகளை சொல்றார், சுட்டி காட்டுறார். கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். எவ்வளவு அழகான வரிகள். என புலால் உண்ணாதவரை உயிர்கள் வணங்கும் என குறிப்பிடும் வள்ளுவர் தம் பரந்த வாழ்க்கை அனுபவத்தால் பெற்ற தெளிவை அனைவரும் உணருமாறு எளிமையான கருத்துக்கள் மூலம் விளக்குகின்றார். போக்குவரத்து அதிகமில்லாத அப்பழங்காலத்தில் திருவள்ளுவர் நாட்டின் சிற்சில இடங்களை மட்டுமே கண்டிருக்க இயலும். ஆயினும் அவருடைய உள்ளம் உலகம் என்ற ஒன்றை தம்முள் நிலை நிறைத்திருக்கும். வழிவணங்கும் மல்லல் மாஞாலம் மாயிரு ஞாலம் என்னும் திருக்குறள் தொடர்கள் வள்ளுவரின் உலகளாவிய உள்ளத்தை புலப்படுத்துகின்றன. அடுத்த இலக்கிய வரலாறு நீதி நூல்கள் திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் காலத்தால் முற்பட்டது திருக்குறள். சங்கம் மருவிய காலத்தின் தொடக்க நிலையில் திருக்குறள் தோன்றியது எனலாம்.
பௌத்த கருத்துக்கள் வளரத் தொடங்கிய நிலையில் திருக்குறள் உதயமாகியது. சங்க இலக்கியங்கள் கள் குடித்தலையும் புலால் உண்ணுதலையும் பரத்தமை ஒழுக்கத்தையும் தடுக்கவில்லை. ஆயின் திருக்குறளும் ஏனைய பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களும் இவற்றை வன்மையாக கண்டிக்கின்றன. எந்த மாற்றமும் இல்லாத ஒரு புதிய கோட்பாடு தோன்ற இயலாது. சங்கம் மருவிய காலத்தில் நாட்டையாண்ட களப்பிரர்கள் வைதீக நெறியை கைவிட்டு சமண பௌத்த சமயங்களை ஆதரிக்க தொடங்கிய நிலையில் சங்க இலக்கியத்தில் விரும்பப்பட்ட மூன்றும் கள், புலால், பரத்தமை கண்டிக்கப்பட்டன. இப்ப இந்த விஷயத்துல சங்க காலத்தை காட்டிலும் சங்கம் மருவிய காலம் நேர்த்தியான காலமா இருந்திருக்கு. கடவுள் நெறியை விட ஒழுக்க நெறி போதிப்பதில் முதன்மை பெற்று சமணம் விளங்கியதால் இக்காலத்தில் தோன்றிய அறநூல்களும் அவற்றை நன்கு வலியுறுத்துகின்றன. கடவுள் நெறியை விட ஒழுக்க நெறியை தான் சமணம் வலியுறுத்துது. தமிழர்கள் அதனால்தான் சமண சமயத்தை ரொம்ப விரும்பி ஏத்துக்கிட்டாங்க. அந்த காலத்தில் தோன்றிய அறநூல்களும் அதே தான் வலியுறுத்துது அந்த கருத்துக்களை, சமண கருத்துக்களை. இதை விடுத்து களப்பிரர்கள் ஆண்ட இருண்ட காலத்தின் ஒழுக்கம் ஒழுக்கக்கேடுகள் மிகுந்து விட்டதால் அதனை போக்க அறநூல்கள் தோன்றின என்று கூறப்படும் கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதன்று. இந்த களப்பிரர்கள் காலத்தை இருண்ட காலம் அப்படிங்கிறத மறுக்கிறாங்க. ஏனென்றால் அது வரைக்கும் இருந்த ஒரு ஒரு போக்கை வந்து சமணர்கள் வந்து மாத்துறாங்க. அவங்க சொல்றாங்க கடவுள் நெறியை விட ஒழுக்க நெறி மேன்மையானது அப்படின்னு சொல்லி. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அவர்களுடைய காலத்தை வந்து இருண்ட காலம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. மேலும் வைதீக நெறியை வெறுத்த களப்பிரரை பழிக்கு ஆளாக்க பரப்பப்பட்ட செய்தி எனின் தவறில்லை எனலாம். இது வந்து வேணுமென்றே இறைவன் இறை கொள்கைக்கு மாற்றாக இருந்தவர்கள் களப்பிரர்கள் அப்படின்றதுனால அவங்க காலத்தை இருண்ட காலம்னு சொன்னது தவறு அப்படிங்கிறாங்க. அது களப்பிரர்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழி அப்படின்றதையும் இவங்க பதிவு செய்யறாங்க. திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். பதினெண் கீழ்கணக்கில் மிகச்சிறந்த நீதி நூல் இது மட்டும்தான். உலக புகழ்பெற்ற நூல். எண்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல். உலக பெருநூல் என்னும் சிறப்பினை பெற்றது. திருக்குறளை வடமொழியில் உள்ள ஸ்மிருதிகளோடு ஒப்பிடுவர். ஸ்மிருதினா வேதம். திருக்குறளுக்கு ஒன்பது பெயர்கள் உள்ளன. அவை திருக்குறள், உத்தரவேதம், திருவள்ளுவம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், பொதுமறை, முப்பால், தமிழ்மறை. இந்த ஒன்பது பெயர்களும் திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். குறள் வெண்பாக்களால் ஆகிய திருக்குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கொண்டது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற முப்பாலினையும் கொண்டது. அறத்துப்பால் இல்லறம் துறவரம் பற்றி முப்பத்தி எட்டு அதிகாரங்களில் குறிப்பிடுகின்றது. பொருட்பால் எழுபது அதிகாரங்களில் அரசன், அமைச்சன், அரசு, பொருளீட்டு முறை, அரசனின் கடமை, குடிமக்களின் கடமை ஆகியவற்றை பற்றி விளக்குகின்றது. திருக்குறள் பழந்தமிழர் மரபை பின்பற்றியே செல்கிறது. அறம், பொருள், இன்பம் விளக்குகிறது. அறமும் பொருளும் இன்பத்தை பெறவே பொருள் இருப்பின் அறத்தை செய்ய இயலும், இன்பத்தை துய்க்க இயலும். எனவேதான் பொருளை நடுவில் வைத்தனர். அந்த முறை வைப்பு கூட இங்கே அழகா விளக்குறாங்க. தமிழ் இலக்கியங்களில் மிக குறுகிய அடிகளை கொண்ட ஒரே நூல் இது மட்டும்தான். ஒரு ஒன்னே முக்கால் அடிதான். இருளகற்றும் விளக்காய் அறியாமையை நீக்கி அறிவு ஒளியை தருவது. ஹைக்கூ போன்ற சப்பானிய மேல்நாட்டு கவிதைகளுக்கும் முன்னோடி திருக்குறள் தான். வேள்வியில் உயிரை பலி கொடுத்தல் ஆரிய மரபு. சங்ககால மன்னர்களில் சிலரும் இதில் நாட்டம் கொண்டனர்.
அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்று உயிர்கொலைய அந்த வேள்வியை வந்து கண்டிக்கிறார். உயிர்கொலை கொடுத்து வேள்வி செய்யக்கூடியது. தீயவன் தவக்கோலம் பூண்பதால் பயனில்லை, வெளிவேடம் தேவையில்லாதது என்ற கருத்தில் மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று கூறும் எவ்வளவு பெரிய கருத்தை எவ்வளவு எளிமையா சொல்லிட்டு போறாரு பாருங்களேன். நீதியுடைய மன்னன் தெய்வத்திற்கு சமம் என்கிறது. நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாட்டு மக்கள் இயல்பு யாது என்பதையும் குறள் தெளிவாக சுட்டுகின்றது. ஊழ்தான் பெரிது என கூறி அதையும் முயற்சியால் முறியடிக்கலாம் என கூறும் குறள் கருத்துக்கள் வாழ்விற்கு நம்பிக்கை ஊட்டுவன. அதற்கு முன்னால வந்த காலத்துக்கு கருத்துக்கள் எல்லாம் ஊழ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புனப்போ இவர் சொல்றாரு, ஊழையும் என்ன பண்ண முடியும், உப்பக்கற் காண்பர் அப்படிங்கிறார். அதையும் முயற்சி இருந்தா வென்றெடுக்கலாம் அப்படிங்கிற வள்ளுவனின் வரிகள் நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கு. காமத்துப்பாலில் அமையும் குறள்கள் கற்பனையோடு கூடிய இலக்கிய நயமிக்கவை. படிக்கும் தோறும் காமம் போல் புதிய பொருள் பொருளை தரவல்லவை. தலைவி ஒருத்தி என் காதலர் நெஞ்சிலே இருக்கின்றார், சூடாக எதை அருந்தினும் அவருக்கு சுடும் என்பதால் சூடானவற்றை உண்ண அஞ்சுகிறேன் என என்கிறார். எவ்வளவு அழகான காதல். கண்ணிற்கு மையெழுதும் போது மைத்தீட்டும் கோல் கண்ணுக்கு தெரியாது, அதுபோல் கணவன் அருகில் இருக்கும் போது அவனது குறைகள் தெரியவில்லை என்கிறாள் தலைவி. ஆழமான பொருளினை பொருளோடு விளக்கும் அறநூல் திருக்குறள் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு. முற்கால புலவர்கள் திருக்குறளை பாராட்டிய புகழுரைகள் திருவள்ளுவ மாலையாக உருவெடுத்தன. உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு திருக்குறள் போல் உலக இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை என்பார் ஆல்பர்ட் ஸ்வைச்சர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்கிறார் பாரதியார். வள்ளுவன் செய்த செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்து ஒரு நீதி என்கிறார் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. நிலைத்தமிழின் தெய்வ புலமை திருவள்ளுவன் உரைத்த மெய் வைத்த சொல் உமாபதி சிவாச்சாரியார் நெஞ்சுவிடு தூதுல சொல்றார். Charles Igor Egover Caldwell Lazarus Ellis போன்ற மேனாட்டார் புகழுரைகளும் தமிழ் சான்றோர்களின் போற்றுரைகளும் பல பல. திருக்குறளை படிக்காத மேலை நாட்டு அறிஞர்களே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை பேரும் விரும்பி கற்ற நூல்னா திருக்குறள். திருக்குறளை இறுதியில் கொண்ட முதுமொழி வெண்பாக்கள் தோன்றி உள்ளமையும் திருக்குறளுக்கு சிறப்பு. அவை இரங்கேச வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, வடமாலை வெண்பா, மன்னிக்கணும் வடமலை வெண்பா, குமரேச வெண்பா என பலவாம். இந்த வெண்பாக்கள் எல்லாமே திருக்குறளை இறுதியிலும் கொண்டு வந்து முடியுது. எல்லா உரையாசிரியர்களும் திருக்குறளை மேற்கோள் காட்டியுள்ளனர். தமிழ் மறை என்றும் பொதுமறை என்றும் போற்றப்படும் சிறப்புக்குரியது திருக்குறள். காலம் அப்படின்னு பார்க்குறப்ப கிமு முதல் நூற்றாண்டு அப்படின்னு மறைமலை அடிகள் சொல்றார். அந்த காலத்தை தான் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. கிமு ஒன்று அல்லது இரண்டாம் நூற்றாண்டு என்று ராமச்சந்திர தீட்சிதர் சொல்றாரு. கிமு முதல் நூற்றாண்டுகளில் அப்படின்னு மா ராசமாணிக்கனாரும் சொல்றார். மறைமலை அடிகள் திருவள்ளுவர் கிமு முப்பத்தி ஒன்னில் பிறந்தார் என கூறி வள்ளுவர் ஆண்டு கணக்கிடச் செய்தார். வையாபுரி பிள்ளை வையாபுரி பிள்ளை வழக்கம் போல காலத்தை பின்னால் இருப்பார். கிபி ஏழாம் நூற்றாண்டில் தோன்றியது என்கிறார். சோமசுந்தர பாரதியார், பி எஸ் சுப்பிரமணிய ஆச்சாரியார் போன்றோர் இதனை முறையே திருவள்ளுவர் திருக்குறளும் காலமும் என்ற நூலில் வன்மையாக மறுத்துரைத்துள்ளனர். இந்நூல் கடைச்சங்க காலத்தின் முற்பகுதியை சார்ந்தது என்பதே சரியானது.
சமயம் அப்படின்னு பாக்குறப்போ திருக்குறளை இயற்றியவரான திருவள்ளுவர் எல்லா சமயத்திற்கும் பொதுவான கருத்துக்களை மொழிந்துள்ளார். தனியொரு சமயம் சாராத அவரை சமய குப்பிக்குள் அடக்க ஒவ்வொரு சமயத்தாரும் முனைந்துள்ளனர். இன்னைக்கு ராஜராஜ சோழனை இந்த சதய விழா பாப்ப பாக்குறப்போ தஞ்சையில இருக்கக்கூடிய எல்லா வீதிகள்லையும் அந்த சுவரொட்டிகள் ஒட்டுப்பட்டிருக்கும். அதுல வந்து ராஜராஜ சோழனை ஒவ்வொரு இனத்தவராக சித்தரிச்சு சுவரொட்டிகள் ஒட்டியிருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த பெருமிதம், தங்கள் இனத்தை சார்ந்தவராக அவர் இருக்கணும்னு. வள்ளுவரையும் அதே மாதிரிதான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமய குப்பிற்குள் அடக்க ஒவ்வொரு சமயத்தாரும் முனைந்துள்ளனர். சமய நூலான நீலகேசிக்கு உரை எழுதிய சமய திவாகர வாமன முனிவர் தன் உரையில் திருக்குறளை எடுத்துக்காட்டி இது எம் எம் ஓத்து ஆதலின் என திருவள்ளுவரை சமணராக கொண்டு மொழிகின்றார். சமண சமய திவாகர வாமன வாமன முனிவர் வந்து திருவள்ளுவரை சமணர் அப்படிங்கிறார். சங்க இலக்கிய கொள்கைக்கு மாறானவையும் சமணத்தின் கொள்கைக்கு உள்ளனவையுமாகிய கொல்லாமை, புலால் மறுத்தல், கல்லுண்ணாமை போன்றவற்றை திருக்குறள் வரு வற்புறுத்தியுள்ளமை தன் கருத்திற்கு அரணாக்குபவர் சமணர். சமணர்கள் சொல்றாங்க இதெல்லாம் எங்களோட சமய கருத்துக்கள், அதை வள்ளுவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, அதனால அவர் சமணர் தான் அப்படிங்கிறாங்க. பகவன், மலர்மிசை ஏகினான் போன்றவற்றையும் சமண சார்பினராக கொள்வர். காதல், இல்லறம் ஆகியவற்றை போற்றும் வள்ளுவர் கருத்துக்கள் சமண கொள்கைக்கு மாறானவை என்பதை இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். காமத்துப்பால் எப்படி சமணர் எழுதியிருக்க முடியும் இல்லையா? அதையும் யோசிக்கணும். சைவரும் வள்ளுவரை நாயனார் என்றே அழைப்பர். வைணவரும் மூவுலகை ஈரடியால் அளந்தமையால் தாமரை கண்ணான் உலகு போன்ற தொடர்களை கொண்டு வள்ளுவரை வைணராக்குவர். எல்லாரும் அவரவர் சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும்ன்ற விருப்பம், அவ்வளவுதான். அந்த பெரு விருப்பத்தை எப்படியெல்லாம் அவங்க தீர்த்துக்கிறாங்க. வள்ளுவர் காவியம் இயற்றிய ஆ கி நாயுடு கோவை வள்ளுவரை வைணவராக கொண்டதுடன் அட்டைப்படத்திலுள்ள வள்ளுவருக்கு நாமம் போட்டிருப்பது நகையினை உண்டாக்கும். எல்லாத்துக்கும் மேல போய் நாமத்தை போட்டு வச்சு வள்ளுவருக்கு. சமயக்கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருள் இதுவென்ற வள்ளுவன் என்று கல்லாடர் கூற்று. வள்ளுவரின் குரல் குறிப்பிட்ட ஒரு சமயத்துக்கு அன்று என குறிப்பிடும் சமயம் கடந்ததும் எல்லா சமயத்து உயர் கருத்துக்களையும் தன்பால் கொண்டு விளங்குவதுமான திருக்குறளை உலக பொதுமுறை என்னலின் வியப்பில்லை. பொதுவா சொல்லணும்னா அது உலக பொதுமறை, எல்லா சமயத்தவருக்குமானவர் திருவள்ளுவர், எல்லா சமயத்தவருக்குமான நூல் திருக்குறள். வள்ளுவர் வரலாறு. திருவள்ளுவர் மயிலாப்பூரில் பிறந்தார் என்றும் வாசுகியை மணந்தார் என்றும் கூறுவர். வள்ளுவரின் பிறப்பு, வாழ்க்கை, குறள் அரங்கேற்றம் ஆகியவை பற்றி புராண போக்கிலான கதைகள் பல உள்ளன. இதெல்லாம் புராண கதைகளாக தான் இருக்கு, செவிவழி கதைகளாக தான் இருக்கு. அதுக்கு எதுக்கும் ஆதாரங்கள் இல்லை. யாழித்தத்தன் என்னும் அந்தணனுக்கும் ஆதி என்னும் புலைச்சிக்கும் பிறந்தவர் என்றும் அவருடன் பிறந்தவர் கபிலர், ஔவையார் போன்ற எழுவர் என்றும் ஞானாமிர்தம் என்னும் நூல் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்த நூல் வந்து ஒரு கதையை சொல்லுது. சங்க புலவரின் எதிர்ப்புக்கிடையே நூல் அரங்கேற்றி வெற்றி பெற்றார் என்றும் கூறுவதுண்டு. இக்கதைகள் அனைத்தும் பொய் புனைவுகள் என்ற இக்காலத்தவர் கருதுவர். வள்ளுவர் என்ற பெயர் குடிப்பெயர் அல்லது தொழிற்பெயராக இருக்கலாம் என்பர். அவர் அரசனின் உள்படு கரும தலைவராக விளங்கினார் என்றும்.
மன்னன் ஏலேல சிங்கனின் உற்ற நண்பர் என்றும் மொழிவர். அவரின் தனிப்பட்ட வரலாறு தெளிவாக தெரியவில்லை. முடிவா சொல்ல போனா அது அந்த அவர் அவரது வாழ்க்கை பற்றிய செய்திகள் கிடைக்கலங்கிறதான் உண்மை. என்றாலும் அவர் ஒரு அரசியல் அறிஞர், புதுமை நாட்டம் மிக்கவர், சமய வேடங்களையும் மூட நம்பிக்கைகளையும் சாடியவர் என கூறலை எல்லோரும் உடன்படுவர். இந்த கருத்து கதையெல்லாம் விட்டுறலாம். அவர் புதுமைப்படுத்த புதுமை குணம் கொண்டவர், அரசியல் அறிஞர், சமய வேடங்களையும் மூட நம்பிக்கைகளையும் சாடியவர்ங்கிறதான் சரியான கூற்றா இருக்க முடியும். நூல் அமைப்பு அப்படின்னு பாக்குறப்ப அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்பாக்களையும் கொண்டது திருக்குறள். அறம், பொருள், இன்பம் என்ற முப்பொருள்களையும் முப்பாலாக பொழிகிற மொழிகிறது இப்பகுப்பு. இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்கு அன்போடு புணர்ந்த ஐந்திணை மருங்கின் என்கிற தொல்காப்பிய நெறியை ஒட்டி அமைந்தது. வடமொழியினர் கூறும் வீடு பேறு இத்தன்மைத்து என கூற முடியாததாகலின் அது பற்றி கூறவில்லை. வீடு பேரோட இயல்பை சொல்லலை, வடமொழியும் சொல்லலை, அதனால இவரும் சொல்லலை. எனவே வள்ளுவர் நெறி வடவர் நெறி என்று அது தமிழுக்குரிய தன்னெறி எனது. முப்பால்களும் ஒன்பது இயல்களாக பகுக்கப்பட்ட அறத்துப்பால் பாயிரவி பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்றும், பொருட்பால் அரசியல், அங்கவியல், குடியியல் என்றும், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்றும் இயற்பகுப்பை செஞ்சிருக்கு. இந்த இயற்பகுப்பை வள்ளுவர் செய்யவில்லை அப்படிங்கிறாங்க, பின்னால வந்தவர் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அதிகார பகுப்பும் வைப்பு முறையும் வள்ளுவருடையவை தான். அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும், பொருட்பால் எழுபது அதிகாரங்களையும், காமத்துப்பால் இருபத்தி ஐந்து அதிகாரங்களையும் தமிழ் முதலெழுத்தானாக அகரத்தில் தொடங்கி இறுதி எழுத்தாகிய நகரத்தில் முடிவது பாராட்டத்தக்கது. அறத்துப்பாலும் பொருட்பாலும் ஆசிரியர் கூற்றாக உள்ள காமத்துப்பால் ஆசிரியர் கூற்றாக இல்லாமல் அகப்பொருள் மாந்தர் கூற்றாக அமைந்துள்ளது. ஏன்னா முன்னா முன்ன இது ரெண்டும் புறப்பொருள் பற்றியது, அதனால ஆசிரியர் கூற்றாக அமைஞ்சிருக்கு. பின்ன இது வந்து காதல் பற்றியது, அகத்திணை சார்ந்தது, அதனால அது வந்து அகப்பொருள் மாந்தர் கூற்றா அமைச்சு எழுதுறதுதான் மரபு. சங்க இலக்கியங்களும் இவ்வாறே புறப்பாடல்கள் ஆசிரியர் நேரே கிளத்தும் தன்னுணர்ச்சி பாடல்களாகவும் அகப்பாடல்கள் அகமாந்தர்கள் கூற்றில் அமைந்த பொது உணர்ச்சி பாடல்களாகவும் விளங்குகின்றன. இவ்வகையில் சங்கப்புற அக இலக்கியங்களும் திருக்குறளின் புற அகப்பாடல்களாகிய குறள்களும் தமக்குள் ஒத்து நிற்பதை உணர முடியும். இந்த ஒற்றுமை சங்க இலக்கியத்திலையும் திருக்குறளையும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. குறளின் புறப்பாடலுக்கு திணைத்துறை வகுக்கப்படவில்லையே என்ற வினா எழுப்புதல் கூடும். உண்மையில் அறத்துப்பாலுக்கும் பொருட்பாலுக்கும் உரிய குறள்கள் அனைத்தும் செவி அறி உரு பொருள்மொழி காஞ்சி போன்ற புறத்திணைகளுக்குள் அடங்கும். ஏன்னா சரி அறிவு வந்து அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கும். பொருள்மொழி காஞ்சிங்கிறது நமக்கு தெரியும், முன்னோர்கள் அறிந்து தாங்கள் அறிந்த கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்றது. இந்த பாங்குல தான் திருக்குறள் அமைஞ்சிருக்கு. திருக்குறளோட அந்த புறத்திணைகள் எல்லாமே அகமும் ஆஹ் அகப்புற அக ஆஹ் அறத்துப்பாலும் பொருட்பாலும். திருக்குறளை அகப்புற பொருள் இலக்கண நோக்கில் பகுத்து உரை எழுதாத எழுதாததால் சங்க இலக்கியங்களுக்கு எதிரடையாக தோன்றுகின்றன. அத்தோற்றம் பொய்த் தோற்றமே. திருக்குறள் சங்ககாலத்து நூலாதலின் பொருள் மரபுக்குரியது என்பது தேற்றம்.
சிறந்த பகுதிகள் அப்படின்னு பார்க்குறப்ப திருக்குறள் எல்லாமே சிறந்தவை தான். எதை சொல்றது, முக்கியமான சில குறள்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை உற்ற நோய் நோன்றல் உயிர்கூறு உயிர்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சுழல் அறத்தான் வருவதே இன்பம் அன்பும் அறனும் உடைத்தாய் நல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர் அறிவுடையார் எல்லாம் உடை ஒழுக்கம் எழுப்பும் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பண்புடையார் பட்டுண்டு உலகம் முயற்சி திருவனையாக்கும் எழுதுங்கால் கோல் காணா கண்ணே போல் கொன்கண் பழி காணோன் கண்ட விடத்து நீங்கின் தெருவும் குறுங்கு குறுங்க குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டும் பெற்றாள் இவள். மாறாத அடிப்படை அறங்களை வள்ளுவம் பேசிற்று ஆதலால் என்றும் நிலைத்து நிற்கும். காலத்திற்கேற்ற பொருள் தரும் பிரதித்தன்மை வள்ளுவத்தில் உண்டு அப்படிங்கிறாங்க. திருக்குறளோட தனிச்சிறப்பு அப்படின்னு பார்க்குறப்போ நூலும் நூலாசிரியரும் பல சிறப்பு பெயர்களால் குறிப்பிடப்படுகின்றார். ஏற்கனவே நம்ம திருக்குறளுக்கு ஒன்பது பெயர்கள் வழங்கப்படுதுன்னு பார்த்தோம். திருவள்ளுவருக்கு இங்கே வழங்கக்கூடிய பெயர்கள் கொடுத்திருக்காங்க. நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகன், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர், பொய்யில் புலவன் முதலியன திருவள்ளுவரை சுற்றும் சிறப்பு பெயர்கள். திருக்குறளை நச்சினார்க்கினியர் திருவள்ளுவ பயன் என குறிப்பிடுவார். திருவள்ளுவர் என்றே சில ஓலைச்சுவடிகளில் திருக்குறள் சுட்டப்படுகின்றது. திருவள்ளுவர் அப்படின்னு சொல்றாங்க திருக்குறளுக்கு பேர். திருக்குறளை சிறப்பிக்கும் பழம் பெயர்களாவன முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, மாயுரை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவம் போன்றவை. திருக்குறள் பல உரையாசிரியர்கள், நம்ம ஏற்கனவே இந்த பாடல் பார்த்துட்டோம், பத்து பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இவ்வுரைகள் பரிமேலழகர் உரை தான் சிறந்தது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆஹ் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி மு ராகவங்கையார் சொல்றார். பிற்கால உரையாசிரியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ராமசாமி, மூவ, வாவேசு ஐயர், ராமானுச கவிராயர், பூர்ணலிங்கம் பிள்ளை, கா அப்பாதுரையார், திருக்குறள் முனுசாமி, கோ வடிவேலு செட்டியார் முதலியோர் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் இவங்கெல்லாம் உரை எழுதியிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் மட்டும் முப்பத்தி ஆறு திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் ஒரு முக்கியமான செய்தி. ஆங்கிலத்துல மட்டும் முப்பத்தி ஆறு மொழிபெயர்ப்புகள் உள்ளன. எண்பதற்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. லத்தீன் வீரமாமுனிவர் மொழிபெயர்க்கிறாரு. ஆங்கிலத்துல ஜி யு போப், வாவேசு ஐயர், தீட்சிதர், ராசாஜி முதலியோர் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாங்க. ஜெர்மன்ல டாக்டர் கிரால் மொழிபெயர்க்கிறாரு. பிரெஞ்சுல ஏரியல் மொழிபெயர்க்கிறாரு. ருஷ்யால யூரில் ரில் சோவ் என்பவரும் இந்தியில் அப்பா தீட்சிதரும் மொழிபெயர்க்கிறாங்க. தமிழுக்கு கதி என கம்பனையும் வள்ளுவனையும் குறிப்பிடுவர். திருக்குறளில் பனிரெண்டாயிரம் சொற்கள் காணப்படுகின்றன. இவற்றில் வட சொற்கள் ஐம்பதுக்கும் குறைவானவை. ஏறத்தாழ அவை பூஜ்ஜியம் புள்ளி நான்கு விழுக்காடு மட்டும்தான், ஒரு சதவீதம் கூட கிடையாது. திருக்குறள் ஒரு அறநூல். அறிவியல் இலக்கியம், உணர்விலக்கியம், குறிக்கோள் இலக்கியம் உலக அறநூல்களுள் தலை சிறந்தது அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலி நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.